செரிக்காது எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு கடை அரிசி பொன்னி அரிசின்னு நல்ல அரிசி தான் வாங்குவாங்க அந்த அரிசி சோறு தான் சாஃப்டாக இருக்கும் நல்லா செரிக்கும் நல்லா கோயில் திருவிழா கல்யாண வீடுங்களில் தான் பொன்னி அரிசி சோறை சாப்பிட்ருக்கேன் அரசு என்ன பண்ணணும்னா எங்களுக்கு போடுற ஒரு வேளை சோறை பொன்னி அரிசி சோறை போட்டால் நல்லா இருக்கும் சரி பொன்னியின் செல்வியிடத்தில் சொல்லி வைப்போம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல பன்னெண்டாவது படிக்குது அது எப்பதுமே ஸ்கூலுக்கு போகும்போது தண்ணியும் குடிக்காது தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போகாது நான் ஏங்கா நீ காலையில தண்ணியும் குடிக்க மாட்டிக்கிற தண்ணி பாட்டில எடுத்துட்டு போக மாட்டிக்கிறேன்னு கேட்டேன் அதுக்கு எங்க அக்கா நான் மட்டும் இல்ல எங்க ஸ்கூல்ல படிக்கிற நிறைய பிள்ளைங்க இந்த மாதிரி தான் வராங்க ஏன்னா எனக்கு ஸ்கூல்ல போய் ஒன் பாத்ரூம்ல வந்தா எங்க ஸ்கூல்ல உள்ள பாத்ரூம்க்கு அப்படியே போனாலும் சாப்பிட முடியாது ஒன் பாத்ரூம்ல வந்தா நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்களும் அடக்கி வச்சிட்டே வருவோம் இங்க உட்கார்ந்து இருக்கவங்க தைரிய உள்ளவங்க துணிச்சல் உள்ளவங்க செல்வாக்கு உள்ளவங்க உங்க ஊர்ல உள்ள பெரிய அரசு பள்ளிகளுக்கு போய் அங்க உள்ள பாத்ரூம்களை பாருங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியும் இதுதான் சார் இன்றைய அரசு பள்ளிகளின் நியமம் அதுவும் இந்த கவர்மெண்ட்ல வேலை செய்யற வாக்கு சபாஷ் இன்னொன்னு என்னன்னா தனியார் பள்ளியில ஒன்னாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு எம்பிபிஎஸ் பி படிக்க சீட் கொடுக்க கூடாது ஒன்னாவது வந்து பன்னெண்டாவது வரைக்கும் படுத்து கொட்டி படிக்க வைக்கறாங்க தானே எம்பிபிஎஸ் பி லயும் படுத்து கொட்டி படிக்க வைக்க வேண்டியானே இதுக்கு மட்டும் கவர்மெண்ட் காலேஜ் கேக்குதா அரசு பள்ளியில படிக்கிறவங்க என்ன இளச்சவாயின்னு நினைச்சீங்களா யோசிங்க அடி கீர்த்திகா யோசிங்க நல்லா யோசிங்க மொத்தத்தில் நம்ம அரசு தனியார் பள்ளிகள் மூலமாகவும் அரசு பள்ளிகள் மூலமாகவும் கல்வியை அளிக்கிறது தனியார் பள்ளிகளில் பணம் கட்டி படிக்கிறார்கள் அரசு பள்ளிகளில் இலவசமாக படிக்கிறார்கள் 12 ஆம் வகுப்பிற்கு பிறகு பாருங்கள் அரசு மருத்துவ கல்லூரி அரசு பொறியியல் கல்லூரிகளில் தனியார் பள்ளிகளில் பணம் கட்டி படித்தவர்கள் இலவசமாக படிக்கிறார்கள் இதாசர் அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள்